அப்பா.
அப்பா அங்க இருக்கிறார்.
ஹவுஸ்டி.
அப்பா ஆஸ்திரேலியால இருக்கிறார். ஓகே, என்ன பேர் அப்பாவுக்கு?
சபானா.
என்ன பேர்?
சபாநாதன்.
சபாநாதன். ஏன் இப்ப அழுவான் அப்பான்னு சொல்லிட்டு? ஏன் அப்பா பக்கத்துல இல்லைன்னு நடக்குது அழுக? சரி, கவலைப்பட தேவையில்லை. இன்னைக்கு பர்த்டே தானே, பிள்ளை அழுதா இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்பாவும் கவலைப்படுவார், வீடியோ பார்க்குற எல்லாரும் கவலைப்படுவாங்க. சரி, அப்பா அப்பா வந்தவர் கடைசியா?
தெரியல.
ஐயையோ, எப்போ போனவர்?
ஒரு வயசு.
அம்மா, ஒரு வயசுல உங்களுக்காக வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார், ரெண்டு மட்டும் வர கிடைக்கலையா? சரி, ஓகே. இப்போ பிள்ளைக்கு எத்தனை வயசு? எத்தனை?
பதினாறு.
பதினாலாவது பிறந்த நாள். சரி, வணக்கம். சரி, வணக்கம். என்ன பேர் பிள்ளைக்கு?
மானுஷி.
மானுஷா. வித்தியாசமான ஒரு பேர் உண்டு.
கல்யாணம்
மான் குட்டிக்கு வச்ச மாதிரி மானுஷாண்டு வச்சிருக்கிறாங்க. யாரப்பா வச்சாங்க மானுஷாண்டு? அம்மாவா அப்பாவா?
தெரியல.
தெரி அட பாவியலா, தெரியலையா? சரி, மானுஷாண்டு நான் நினைக்கிறேன் நியூமராலஜி படி வச்சாங்களோ தெரியலையே. சரி, மானுஷாக்கு இன்றைக்கு பர்த்டே ஆமன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், அப்படியா? சரி, அப்போ பீச்சுக்கெல்லாம் போய் இன்றைக்கு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, அப்படியா? சரி, ஓகே. உங்களுக்கு சரியா ஏழரைக்கு கிஃப்ட் கொடுக்கட்டாமன்னு சொன்னாங்க. சரியா? ஏழரை என்ன? சரியா? சரி, இன்றைக்கு அப்போ உங்களுக்கு ஆசை ஆசையாக யாரோ கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. முதலாவது ஒரு கிஃப்ட். என்னப்பா வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க? பிறந்த நாளுக்கு ஒரே வெடியா இருக்கு போல இருக்கா? சரி, ஹாப்பி பர்த்டே மானுஷாண்டு. பாருங்கப்பா, பெரிய கேக் கொண்டு வந்திருக்கு, பாரமான கேக் கொண்டு கொடுத்துருக்குறாங்க. சரி, அழகான கேக் கொண்டு மானுஷா மாதிரியே அனுப்பியிருக்கிறாங்க. சரி, வச்சிருங்க. சரி, யார் அனுப்பினாங்க? ஆ,
அப்பா.
அப்பா அங்க இருக்கிறார்.
ஹவுஸ்டி.
அப்பா ஆஸ்திரேலியால இருக்கிறார். ஓகே, என்ன பேர் அப்பாவுக்கு?
சபானா.
என்ன பேர்?
சபாநாதன்.
சபாநாதன். ஏன் இப்ப அழுவான் அப்பான்னு சொல்லிட்டு? ஏன் அப்பா பக்கத்துல இல்லைன்னு நடக்குது அழுக? சரி, கவலைப்பட தேவையில்லை. இன்னைக்கு பர்த்டே தானே, பிள்ளை அழுதா இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்பாவும் கவலைப்படுவார், வீடியோ பார்க்குற எல்லாரும் கவலைப்படுவாங்க. சரி, அப்பா அப்பா வந்தவர் கடைசியா?
தெரியல.
ஐயையோ, எப்போ போனவர்?
ஒரு
அம்மா ஒரு வயசுல உங்களுக்காக வெளிநாட்டுக்கு போயிருக்கிற, ரெண்டு மட்டும் வர கிடைக்கலையா? சரி, ஓகே. இப்போ பிள்ளைக்கு எத்தனை வயசு? எத்தனை?
பதினாறு.
பதினாலாவது பிறந்த நாள். சரி, கவலைப்படக்கூடாது. அப்பா வந்து இவ்வளவு நாளும் அங்கே நிற்கிறதுக்கு காரணம் நீங்கள் இங்கே நல்லா இருக்கணும்னு தானே? என்ன நீங்கள் இன்றைக்கு அப்பா அங்கே கஷ்டப்படுறபடியாக தான் நீங்கள் இன்றைக்கு இங்கே சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே? சரி, அப்போ உங்களை சந்தோஷமாக வச்சிருக்கிறதுக்கு தானே அப்பா தூரத்தில் நிற்கிறார். அப்போ கவலைப்படக்கூடாது, சரியா? நீங்கள் அழுகிறத பார்த்தா அவரும் மனம் உடைஞ்சு போயிடுவார், சரியா? சரி, கவலைப்படக்கூடாது. என்னடா இன்றைக்கு பர்த்டே வர பிள்ளைக்கு பர்த்டேன்னு சொல்லி அப்பா தான் அனுப்பினாரா அல்லது வேறு யாரும் அனுப்பினாங்களோ தெரியல. ஆனால் அப்பான்னு சொன்னோன்னே பிள்ளைக்கு அழுக வந்துட்டுது. சரி, அந்த அழுகையை நாங்கள் நிப்பாட்டுவோம். என்ன ஏதாவது சொல்லி போய் நான் எதுவும் பொய்யை சொல்லி நிப்பாட்டுறது என்ன செய்யறது என்ன? சரி, பிள்ளைக்காக இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்குது. அழகா ஒரு பெரிய சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? சரி, வச்சிருக்கேன். யார் அனுப்பியிருப்பாங்க? அப்பா இல்லாட்டிக்கு, அப்பா ஒருவேளை அனுப்பாட்டிக்கு பிள்ளைக்கு யார் அனுப்பியிருப்பாங்க?
சித்தப்பா.
சித்தப்பா. அவர் எங்க இருக்கிறார்? சுவிஸ்ல. சரி, என்ன பேர் அவருக்கு?
சஜிந்தன்.
சஜிந்தர். இல்லையே,
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் தான் அனுப்புறேன்னா ரெண்டு பேரும் தான். சரி, அப்பா அடுத்ததான் சித்தப்பாவை சொன்னதுக்கு என்ன காரணம்? சித்தப்பா மட்டும்தானே? அப்பாவோட வெளிநாட்டுல இருக்கிற சித்தப்பா மட்டும்தானே? அதால சொன்னீங்களா இல்ல சித்தப்பாவையும் விருப்பமா?
ஓ. சித்தப்பா.
சித்தப்பாவும் விருப்பம். சரி, சித்தப்பா இப்ப வந்து கடைசியா
வேற
சித்தப்பாவும் வேற இல்லையா? சித்தப்பா பிள்ளை எத்தனை வயசுல விட்டுட்டு போனவர்?
எட்டு ஏழு வயசு.
எட்டு வயசு ஏழு வயசு. அப்ப கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்து எட்டு வருஷத்துக்கிட்ட இல்லையா நான்? சரி, இப்ப எல்லாரும் ஏன் விட்டுட்டு போனவேன்னு கேட்பேன். எங்கட மானுக்குட்டிய மானுஷாவே ஏன் விட்டுட்டு போனவே எல்லாரும்? ஏன் தூரத்துக்கு போனீங்க எல்லாரும்? சரி, எல்லார்ட்டையும் கேட்போம், எல்லாருக்கும் பேசுவோம் இன்னைக்கு, சரியா? சரி, இங்க இருந்து நாங்க கவலைப்படுறோம், நீங்க தூரத்துல போய் நிக்கிறீங்க, ஒருக்கா சரி வந்துட்டு போங்களேன் என்னன்னு. சரி, இன்னைக்கு அப்பா விஷ் பண்ணிட்டாரா? சரி, என்ன சொல்லி விஷ் பண்ணார்?
சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி சொன்னாரா? சரி, ஓகே. அப்ப இன்னைக்கு இந்த பர்த்டேக்கு பிள்ளைக்கு கேக்ஸ் மற்றது சாக்லேட்ஸ் எல்லாம் இப்படி கொடுங்கோ அப்படி கொடுங்கோன்னு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். யார் அனுப்பினா சந்தோஷமா இருக்கும்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும். சரி, ஒரு ஆளை சொல்லுங்கன்னா யாரை சொல்லுவீங்க?
சித்தப்பா.
இது என்னடா இது, அப்பாவோட சித்தப்பா அனுப்பினா சந்தோஷமா இருக்குமா? இது என்ன ஒரு வித்தியாசமான கதையா இருக்கே.
ஆ,
அப்பாவோட கோவம் என்ன?
அப்பாவோட கோவமா?
ஓ.
என்ன வரையிலடா, என்ன செய்யறது? காட் கிடைக்காட்டிக்கா ஒரு வரையிலாதுதானே பாவம். அது என்ன அப்பாவோட ஏன் சித்தப்பாவில விருப்பம்?
சித்தப்பானா இருந்தது கூட.
அப்பாவா இது அப்பா ஒரு வயசுலயே போனபடியா அப்பாவோட சித்தப்பா தான் கூட இருந்து வளர்த்தது அப்படியா? அவரா வளர்த்தார்? சரி, அப்ப எட்டு வயசு, கிட்டத்தட்ட எட்டு வயசு மட்டும் சித்தப்பா வளர்த்துருக்காரு அப்படியா? சரி, அதால அப்பாவோட சித்தப்பாவில கொஞ்சம் கூட விருப்பம். சரி, ஓகே. இப்ப யார் அனுப்பி இருப்பாங்க? அப்பாவா சித்தப்பாவா?
சித்தப்பா.
சித்தப்பா. அப்பாவோட சித்தப்பா தான் அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன் அப்பா அனுப்ப மாட்டாரோ?
அனுப்பி இருக்கலாம்.
அனுப்பி இருக்கலாம். சரி, ரெண்டு பேரும் அப்பாவுக்கு ஈடான ஆட்கள். ஒன்று அப்பா, மற்றது சித்தப்பாவும் கிட்டத்தட்ட அப்பா மாதிரியே எட்டு வருஷமா ஆள் கூடவே இருந்து வளர்த்துருக்கிறார் உங்களை. யாரை சொல்றதுன்னு, பெத்தவரை சொல்றதா வளர்த்தவரை சொல்றதா? இப்ப ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில நிக்கிறா. ரெண்டு பேரும் அனுப்ப இல்லைன்னு சொன்னா வேற யாராவதுண்டா?
அப்படி இல்லை ஒருத்தர்.
அப்படி ஒருத்தரும் இல்லை. சரி, அனுப்புறேன்டா இவங்க ரெண்டு பேர் தான், மாற்றம் இல்லை. சரி, நாங்கள் இப்போ மானுஷாக்கு இந்த கேக்கை கட் பண்ணி ஒரு பர்த்டே சாங் ஒன்று படிப்போம். படித்து போட்டு வேறு யாரும் நீ வர இருக்கா? இதுக்கு பிறகு ஏழரை பிறகு யாரும் வருவாங்களா? அதுக்கு பிறகு வெட்ட போறீங்களா? எல்லாம் இப்போவே வெட்டுவோமா? இப்போ வெட்டுவோம். சரி, இந்த அழுகையை நிப்பாட்டுறதுக்காக தான் நான் இப்போ கேக் வெட்ட போகிறோம். சரி, வெட்டுவோம். சரி, வெட்டுவோமா? அப்பாட கேக்கா சித்தப்பாட கேக்கா? எல்லாம் அதை விட வேற யார்ட்டையுமா தெரியாது. வெட்டுவோம் என்ன? சரி, வெட்டுங்க. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday, dear Manusha.
Happy birthday dear Manusha.
Happy birthday to you.
Happy birthday. சரி, அவருக்கு தீத்தி விடு.
இன்றைக்கு உங்களுக்கு தான் பர்த்டே.
அம்மா தானே கஷ்டப்பட்டு உலகத்துக்கு கொண்டு வந்தவா என்ன? அம்மா தான் நீ முதல் கொடுக்கணும். சரி, ஹாப்பி பர்த்டே. சந்தோஷமா இருங்க. எழும்பிடுவோமா? சரி சரி, இப்போ யார் அனுப்பினா கேக் இது? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு வர ஆயாச்சு. ஆ, சித்தப்பா. சித்தப்பா சொன்னவரோ நான் கேக் அனுப்புவேன். அப்ப என்ன சித்தப்பா? அப்பா எதுவும் சொன்னவரோ? இது வரைக்கும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்கா பிள்ளைக்கு? முதல் வந்திருக்கு. யார் அனுப்பி வந்தது? அப்பா அனுப்பி. அப்பா என்ன சித்தப்பான்றீங்க இப்ப? அப்பா இந்த வருஷமும் அனுப்பியிருந்தா?
யார் அனுப்பினது?
போன வருஷம் அப்பா அனுப்பிடுவோம், இந்த முறை சித்தப்பா அனுப்பினார் என்ன?
அப்படியா? அப்படியா? சரி, இன்னைக்கு எல்லாம் இங்க அக்கா ரெண்டு மின்னுக்கள் பார்த்துக்கிட்டு சொன்னோ இல்லையா? சரி, இன்றைக்கு பிள்ளைக்காக ஆஹ் அழகா ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது. இதுதான் அந்த லாஸ்ட் கிஃப்ட். அதை கொடுத்துருவோமா? அதை கொடுத்தா யாருன்னு தெரியுமென்று நினைக்கிறேன். சரி, ஹாப்பி பர்த்டே மானுஷா. ஏப்ரல் பதினாலு ஒரே கொண்டாட்டம் தானே. அந்த நியூ இயர் ரெண்டு பிறந்த நாள் வார வழியா ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்கு போல. சரி, வாழ்த்துவோர் ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்களே. அங்க பார்க்க கூடாது, நீங்களும் சொல்லக்கூடாது. ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்களே.
சித்தப்பாட மகள்.
ம், சித்தப்பா ஷுவர்.
மகள் சித்தப்பா.
வேற ஒருத்தரும் ரெண்டு பேரா இல்லையோ?
சித்தப்பாட மகள்.
இல்ல வேற யாராவது ரெண்டு பேர் இல்லையோ? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா யாரும் அனுப்பி, அப்படி வேற யாராவது பெரியம்மா பெரியப்பா அப்படி அத்தை மாமா அப்படி ஒருத்தரும் இல்லையா? எல்லாம் சொல்லக்கூடாதா? சொல்ல மாட்டீங்களா?
இல்லை, அப்படி.
இல்ல அப்படி. சரி, இந்த பிள்ளைக்காக பாருங்க. சரி, அன்புடன் சித்தப்பா சசி, தங்கச்சி லயா, அவங்க தான் இன்றைக்கு உங்களுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களோட சித்தப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல சொன்னவர். ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்ச நாள் உங்களோட கதைக்காம இருந்தவராம். ஆஹ் அது என்னென்று நாங்களும் கேட்க மாட்டோம். ஆஹ் கதைக்காம இருந்தவராம். அது வந்து கோவத்திலேயோ அல்லது உங்களை வெறுத்தோ அப்படியெல்லாம் கதைக்காம இருக்கு இல்லையா, கொஞ்ச நாள் தள்ளி இருப்போம்னு சொல்லி தள்ளி இருந்தவரா. எப்பவா இருந்தாலும் ஆஹ் நான் பெத்தெடுத்த பிள்ளைன்றதை விட எனக்கு மூத்த பிள்ளை அவள்தான் சொல்லி சொல்லியிருக்கேன். எனக்கு எப்பவுமே எத்தனை சொந்த பந்தம் யார் இருந்தாலும் எனக்கு அவள்தான் என்ற மூத்த பிள்ளை சொல்லியிருக்கிறேன். அதை விட நீங்களும் அதே மாதிரி சொல்லியிருக்கிறீங்க, அப்பாவோட சித்தப்பா தான் விருப்பம் என்ற மாதிரி. என்னடா விவரம் தெரிகிறதுக்கு முதல் அப்பா போயிட்டார். விவரம் தெரிஞ்சா பிறகு கூடவே இருந்து வளர்த்த சித்தப்பா தான் கிட்டத்தட்ட என்னன்னு சொல்ற, அவரோட கூட இருந்த காலம் கூடன்றபடியே அவரைத்தான் விருப்பம்னு சொல்லியிருக்கிறீங்க. அதே பாசத்தோடையும் அதே அன்போடையும் எந்த மூத்த மகள் அவள்தான் என்று சொல்லி ஆஹ் சித்தப்பா சசி உங்களுக்காக, அதை விட தங்கச்சி லயாவும் உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா? என்ன பிள்ளை செஞ்ச நீங்க சித்தப்பா கதைக்காம இருக்கிற அளவுக்கு? சரி, அது கேட்க மாட்டோம். ஆஹ் ஆனா சித்தப்பா இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறார், அதே மாதிரி நீங்களும் அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறீங்க. என்னடா சித்தப்பான்னு சொன்னவையோடையே அழலண்டு அழுதாச்சு, கவலைப்பட்டாச்சு.
அவரும் என்னன்னு சொல்ற, பெத்தவரும் ஆள் ஒரு வயசுல போயிட்டார், இவரும் எட்டு வயசுல விட்டுட்டு போயிட்டார். கெதியா வாங்கோ எல்லாருமேன்னு சொல்லி இப்ப சொல்லுங்க சரியா? வீடியோல பார்த்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அழுது அழுது பார்த்து கொண்டிருக்கிறேன்னு. அப்படியா? சரி, உங்களை ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கிறேன்னு நீங்க சொல்லுங்க. அப்பா இந்த கிஃப்ட் அனுப்பலன்னு கவலைப்படக்கூடாது. ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் அனுப்பினாலே சந்தோஷம் தானே. போன வருஷம் அப்பா, இந்த வருஷம் சித்தப்பா. இன்னொரு விஷயமும் சொன்னவர் சித்தப்பா, தான் ஒரு ஆசை ஒன்று உங்கள்கிட்ட சொல்லி இருக்கிறாரா, நல்லா படிக்கணுமென்று தன் கனவு ஒன்று இருக்குதாம். அந்த கனவை கண்டிப்பா தான் சொல்லி சொல்றேனோ சொல்ல இல்லையோ அவள் நிறைவேற்றுவாள் என்ற நம்பிக்கை இருக்கு, எனக்காக அவள் செய்வாள் என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஏதாவது உங்களை டாக்டர் அப்படி ஏதாவது ஆக சொல்லி கேட்டிருப்பாரு. என்ன என்ன கனவு அது? அவர் லோயராக சொல்லி இருக்கிறார். உண்மையிலேயே நல்ல கனவு தான். அவற்றை கனவு கனவை எனக்கு தெரிஞ்சு இப்போ அவர் தண்டை பிள்ளைய பெத்து கையில எடுத்ததிலும் பார்க்க உங்களைத்தான் குழந்தையில இருந்து தூக்கி வச்சு விளையாடி உங்களுக்கு தான் எல்லாமே செய்து விட்டுருப்பார். முதல் முறை முதல் முறை அவர் பழகினதே குழந்தையா பழகினதே உங்களில் தான் இருக்கும். அப்ப உங்களில் தான் முழு அன்பையும் முழு கனவையும் என்ற கனவை இவள் தான் நிறைவேற்றணும்னு நீங்கள் லோயர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். செய்து கொடுப்பீங்களா? சரி, செய்து கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க. அவர் அதை தான் சொன்னவர், என்ற கனவை அவள் நிறைவேற்றணும் என்று சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை, நல்லா படிச்சு நல்ல பேரோட இருந்தா காணும் அவன்னு சொல்லியிருக்கார். ஓகேயா? செய்வீங்களா? சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க? வெறும் காத்து தான் வருது வாயில இருந்து, நான் மட்டும்தான் கதைக்கிற மாதிரி கிடக்கு. சித்தப்பாக்கு என்ன சொல்ல போறீங்க? இவ்வளவுதானா? இவ்வளவுதானா? சித்தப்பா நிறைய விஷயம் சொல்லி இருக்கிறார். உங்களை ரொம்ப மிஸ் பண்றாராம், எந்த மகளை நான் மிஸ் பண்றேன்னு எல்லாம் சொல்லியிருக்கார். ஏதாவது சொல்றேன்னா இந்த வீடியோ பார்த்து சித்தப்பாக்கு சொல்லி விடுங்க. வேற ஒண்ணுமெண்டு ஆசையா இருந்தா அதை சொல்லலாம். என்ன சொல்ல போறீங்களோ சொல்லிடுங்க. சரி, அளவணும் அளவணும் ஏதாவது சொல்ல போறீங்களா சித்தப்பாக்கு? சரி, இந்த கண்ணீரே சித்தப்பாக்கு கெதியா உங்களை வந்து பார்க்குற அளவுக்கு வச்சிடும். ஓகேயா? கெதியா முதலாவது அப்பாவுக்கு கெதியா கார்டு கிடைக்கணும். ஏன்னா அவர் தான் சீனியர், பதினாலு வருஷமா ஆள் இல்லைன்னபடியா முதலாவது அப்பாவுக்கு கார்டு கிடைக்கணும், அடுத்த சித்தப்பாவுக்கு கிடைக்கணும், ஓடி வந்து உங்களை பார்க்கணும் ரெண்டு பேருமே. அதுதான் நாங்களும் வீட்டை கேட்குறோம். கவலைப்படாதீங்க, அந்த கடவுள் இந்த அழுகையை பார்த்தாவது அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு ரெண்டு பேரையும் இங்கே நிற்க வைக்கணும். என்ன? சரி, கண்டிப்பாக நிற்பாங்க. உங்களோட ஆசை நிறைவேறும். இனி அழக்கூடாது, சரியா? அவங்கெல்லாம் தூர கஷ்டப்படுறது உங்களோட சந்தோஷத்துக்காக தான். எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், சித்தப்பா சார்பாகவும் அண்ட் அப்பா சார்பாகவும். ஓகேயா? சரி, அண்ட் லயா குட்டியும் உங்களுக்காக சேர்ந்து விஷ் பண்ணதா சொல்லி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு மேலே சொல்ல போறீங்களா?
Thanks.
சரி, எல்லாருக்கும் thanks சொல்லியாச்சு. நாங்களும் அப்போ இந்த உங்களுடைய பிறந்த நாளில் நன்றியை சொல்லிக்கொண்டு லவ் சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெறும்.
Thanks.
Thank you.